ரெண்டுமே அழுது இருக்கு அவ்வளோ தரேன் ஏன்னா எப்பவுமே வந்து அனிருத்து ரஜினிக்கு ஸ்பெஷலாக போடுறத ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு ரசிகர்கள் சொன்னதை அவர் மீண்டும் நிரூபிச்சிருக்கிறார் ஒரு என் கதை தான் அது அதுக்குள்ள வந்து நிறைய சமூக கருத்துக்களை சொல்கிறாரு இந்த ஒரிசாவில் வந்து ஒரு பழங்குடி இணை இளைஞரை சொல்கிறாங்க அது தொடர்பான ஒரு பிரச்சனை வைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது அவர் என்ன சொல்ல போகிறார் என்ன இன்னைக்கு காலையில் ஏர்போர்ட்டில் அவர் வரும்பொழுது அரசியல் சார்பாக சில கேள்விகள் கேட்குறாங்க அரசியல் வேண்டான்ட்டு போகிறார் அவர் அப்போ இந்த மேடையில் அரசியல் அவர் பேச மாட்டார் ஆனால் ஏன்னா ரஜினி வந்து முழுக்கணும்னு சொன்னால் கூட அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இங்கே மாறும் ஸோ அப்படிப்பட்ட சூழலில் எதை வேணாலும் எழுதிட முடியாது அதுக்கப்புறம் நீங்கள் ரஜினியை பொறுத்தளவுக்கு அவரும் சரி அவர் அவரை தேடி வர்ற இளம் நடிகர்களுக்கும் அவர் சொல்கிறாரு வணக்கம் சார் வணக்கம் எப்படி சார் இருக்கீங்க நல்லா இருக்கேன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் செகண்ட் சிங்கிள் மாதிரி ஒரு ட்ராக் ஒன்று விட்ருக்காங்க வேட்டையன் திரைப்படம் ரொம்ப அமைதியாக இருந்தது ரெண்டு சிங்கிள் வந்ததுக்கு அப்புறமா டாக் ஆஃப் த டவுனாக மாறிடுச்சு ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்படி இருக்குது செகண்ட் சிங்கிள் எப்படி சார் இருக்குது ரெண்டுமே அல்டிமேட்டா இருக்குது அவ்வளோதான் ஏன்னா எப்பவுமே வந்து அனிருத் ரஜினிக்கு ஸ்பெஷலாக போடுறத ஒரு வழக்கமாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு ரசிகர்கள் சொன்னதை அவர் மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாரு எப்பவுமே கம்பேர் பண்ணுறாங்க விஜய்க்கு எப்படி போடுறாரு ரஜினிக்கு எப்படி போடுறாரு அப்படின்ட்டு கடைசியாக ஜெயிலரில் வந்து ஒரு தாறுமாறான பாட்டை போட்டு கொடுத்தாரு அதுவே வந்து படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது இப்போ வந்திருக்கிற அந்த ரெண்டுமே வந்து ரொம்ப அல்டிமேட்டான ஒரு சாங்காக அநிறுத்து போட்டு கொடுத்துருக்கிறாரு இதோட கோரியோகிராஃபுலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கி பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்குது இன்றைக்கி நடக்கிற அந்த நிகழ்ச்சி இப்போ நிகழ்ச்சி நடப்பதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த நிகழ்ச்சியில் ஏதாவது ஒரு டான்ஸ் பர்ஃபாமன்ஸாக பண்ணாங்கன்னா இன்னும் கூட நல்லாயிருக்கும் ஏன்னா இப்போ சன் டிவியில் அதை டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க லைவ் கிடையாது அப்புறமா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்போ அவங்களுக்கு நிறைய விதவிதமான செக்மெண்ட்ஸ் தேவைப்படும் அப்போ இந்த சாங்குக்கு எப்படியும் ஸ்டேஜில் ஒரு கொரியோகிராஃபு இருக்கும் அது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் ஆர்வம் இருக்குது அதை தாண்டி திரையில் ரஜினி என்ன பண்ணியிருக்கிறார் இதுக்கு அப்படின்னு ஒன்று இருக்குது அது ஒரு பெரிய நிஜமாகவே ரஜினி வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு மனிதராக இருக்கார் நீங்கள் இந்த முதல் பாடல் வந்து மஞ்சுவாரியார் ஆடினதை நம்ம பார்த்தோம் வாரியார் டான்ஸை பிச்சுக்கு போயிடுச்சு உலகம் முழுக்க அதை வந்து தனித்தனியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க அந்த அந்த மூமெண்ட்டை மட்டும் தூக்கி போட்டு போயிட்டாங்க திடீர்னு ஊர் வந்து கூலி செட்டில் அது ஆடினது வந்து நிஜமாக கொஞ்சம் அந்த பாடலுக்கான ஒரு வேல்யூ குறைக்கிற மாதிரி இருந்தா இருந்தது என்னதான் ரஜினி நம்ம உயரத்தில் தூக்கி வச்சு பார்த்தா கூட இந்த வயசில் ஆடுறாருன்னு நினச்சா கூட அந்த சாங்குக்கு ஒரு மரியாதை இருந்தது இல்லை ஒரு ஒரு டாப்பில் வச்சு பார்த்தோம்ல அது இவர் வந்து கெடுத்துட்டாருன்னு நமக்கு தோணுச்சு இது தேவையில்லாத ஒரு வேலை எதுக்கு இவர் செஞ்சார் இதை விடாமல் இருந்திருக்கலாமே இந்த ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னார் அதோட போக வேண்டியதானே எதுக்கு இந்த டான்ஸ் ஆடினார் அப்படின்லாம் நமக்கு தோணுச்சு பின்னாடியே ஒன்று கொண்டு வந்து இறக்கி அதில் வந்து அவருடைய ஸ்டில்லை ஒன்று போட்டிருக்கிறாங்க பிரமாதமாக இருக்குது அந்த ஸ்டில்லை பார்க்கும்போது அப்போ திரையில் பார்க்கிற ரஜினி வந்து எப்போவுமே தீப்பிடிக்க வைக்கிறார் அந்த அளவுக்கு இதை வந்து ஒரு மாதிரி கொண்டாட வைக்கிற மாதிரி இந்த காம்பினேஷன் கரெக்டாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு பார்க்கலாம் படத்துலேயும் அதே மாதிரி ஸ்டப் இருந்ததுன்னா மீண்டும் ஒரு ஜெயிலராக கூட அந்த படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃபஸ்ட்டு சாங் சூப்பர் சூப்பர் எழுதியிருந்தார் கரெக்டாக இந்த காம்பினேஷனில் தேடி அப்படியே பொறுக்கி பொறி கரெக்டாக உள்ளே கொண்டு வந்து செட் பண்ணுறாரு பாருங்களேன் அப்போ ரெண்டாவது அறிவை கொண்டு வந்து செட் பண்ணியிருக்காரு அதுக்கேற்ற மாதிரியே ஃபயராக இருக்குது ரெண்டுமே நல்ல வரிகள்லாம் ரொம்ப சிறப்பாக போட்டிருக்காங்க அதாவது ஒரு ரஜினி ரசிகனால் மட்டும்தான் அப்படி எழுத முடியுங்கிற அளவுக்கு அந்த வரிகளை போட்டிருக்காங்க சூப்பர் சூப்பு ரஜினியோட வெறியன் அவர் வந்து எழுதுறதெல்லாம் பிரசாதமாகவே எழுதுவார் ரஜினிக்கு அறிவும் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எழுதியிருக்கிறார் அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த அறிவுங்கிறவர் ஒருவேளை அந்த சந்தோஷ் நாராயணனோட ட்ராவல் பண்ண அறிவா அதாவது தெருக்குறள் அறிவா அல்லது வேறு அறிவான்னு எனக்கு தெரியல எதுவாக இருந்தாலும் வரிகள் பிரமாதமா அதான் அறிவு போடுற அந்த ஸ்ட்ராங்கான வரிகள்லாம் அதுக்குள்ளே இருந்தது அவருக்கும் தனியாக ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டைலாக இருக்கும் பாருங்க ஆமாம் ஆமாம் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஞானவேல் சாரோட கண்டிப்பாக செலெக்ஷனாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார் இருக்க வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு ஏன்னா அவங்க எல்லாமே அந்த ஒரே ஒரு அஜந்தாவில் கரெக்டாக ட்ராவல் பண்ணுற ஆட்கள் சரி இவங்களுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அமிதாப் பச்சன் சார் பற்றிலாம் நீங்கள் நல்லா பேசிகிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன் பேக் டு பேக் வேட்டேன்னு கிட்டத்தட்ட வேட்டையன் நெருங்கிட்டு சார் ஆமாம் அது என்ன அப்டேட் சார் அது வேட்டையனில் அப்டேட்டு புதுசாக ஒன்றும் இல்லை ஏற்கனவே நம்ம சொன்னது தான் ஒரு என்கவுண்ட்ரு கதை தான் அது அதுக்குள்ளே வந்து நிறைய சமூக கருத்துக்களை சொல்கிறாரு இந்த ஒரிசாவில் வந்து ஒரு பழங்குடி இணங் இளைஞரை சொல்கிறாங்க அது தொடர்பான ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க பட் அது ப கதைக்குள்ளே எங்கேயோ ஒரு போர்ஷன் வருதா அல்லது அதுதான் கதையை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிதான்லாம் நமக்கு தெரில பார்த்தா தான் தெரியும் மற்றபடி வந்து விவரம் ஞான வேலை பொறுத்த அளவுக்கு ஒரு பொழுதுபோக்கு அதோட போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கிடையாது அதை தாண்டி படத்துக்குள்ளே ஒன்று இருக்கணும்னு நினைக்கிற மனிதர் அவர் ஸோ அதனால் ஒரு மாதிரி வழக்கமாக ரஜினி படம் பார்க்குறோம் கைத்தட்டுறோம் சந்தோஷப்படுறோம் போகிறோம்னு இல்லாமல் இதில் தீப்பிடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுருப்பாருன்னு நான் நம்புகிறேன் அமிதாப் பச்சன் சாருடைய கேரக்டர் இதில் எந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் படத்துக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் சார் உங்களுக்கு ஹிந்தி பல்டில் ஏற்கனவே ரஜினி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான் பொதுவாக பாலிவுட் ஏரியாக்களில் ரஜினி தெரியும் இந்தி படம்ங்கிறது ரஜினி படங்கள் நிறையா அங்கே இருக்குது ஸோ அதனால் வந்து ரஜினிக்கு அமிதாப் தான் தோளில் தூக்கிட்டு வரணுங்கிற அவசியம் இல்லை ஆனால் அமிதாப் இருப்பது கூடுதல் பலம் படத்துக்கு இப்போ அங்கே ஹிந்தியில் நீங்கள் நேரடியாக ரிலீஸ் பண்ணாலும் சரி டப்பிங் பண்ணி பண்ணாலும் சரி அமிதாப் இருக்காருனாலே ஒரு கூட்டம் உள்ளே வந்துடும் அது வந்து வியாபாரமாக ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அதை தாண்டி அமிதாப் பொறுத்தளவுக்கு இந்த லெப்பசப்ப படங்கள்லாம் வர மாட்டார் அவர் அவர் வந்து கதையை கேட்டு அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் அதில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் உள்ளே வருவார் சும்மா ஜஸ்ட்டு வந்துட்டு அப்படியே ஸ்க்ரீனில் இங்கேருந்து நகர்ந்து அந்த பக்கம் போய் அப்படியே காணா போகிற நடிகர் அவர் கிடையாது இப்போ சமீபத்தில் நீங்கள் கல்கி படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் படம் முழுக்க அவர் வந்துட்டு இருப்பார் எனக்கு வந்து என்னடா இவர் எதுக்கடா இந்த படத்துக்குள்ளே வந்தார் ஒன்றுமே இல்லையே நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு கடைச்சி கிளைமாக்சில் வந்து அடித்தார் பாருங்க அடித்து செகண்ட் ஆஃப் முழுக்க எனக்கு அவருக்கு தான் போட்டிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார்ல அதுதான் அமிதாப் அப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் நிறையா இருக்கும்னு நான் நம்புகிறேன் அவர் ஏதோ லாயராக நடிக்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க தெரியல தமிழ் படங்களில் நம்ம அமிதாபை பார்த்தது கிடையாது எப்படி ஒரு ஒத்துக்கிட்டாரு நீங்கள் நினைக்கிறீங்க கதையாக இருக்குமா ரஜினி சாராக இருக்குமா என்ன ரீசன் ரெண்டும் தான் முதல்ல ரஜினியாக இருப்பார் அதற்கப்புறம் கதையாக இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி இப்போது அமிதாப் மாதிரி ஒரு பெரிய நடிகரை நீங்கள் ரீச் பண்ணும்பொழுது அந்த டைரக்டர் யார் அவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்னங்கிறத நீங்கள் அனுப்பும் அவருடைய பயரோட்டா மாதிரி நீங்கள் அனுப்பும் பொழுது ஒரு ஜெய்பிங் போதாதா அது என்ன மாதிரி படங்கிறது அவர் ஒரு ஒரு அப்படி வாசித்தாலே போதும் ஸோ அதனால் ரொம்ப ஈஸியாக அதுக்குள்ளே வந்திருப்பார் ஃபகத் உள்ளே இருக்காருன்னா இன்னும் இன்னும் நம்மளுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது சார் ஃபகத் இதில் எப்படி சார் என்ன மாதிரி என்ன கேரக்டர் அதுதான் நீங்கள் இப்போ ஃபகத் எந்த படத்துலலாம் வர்றாரோ அந்த படம் வந்து ஹிட் ஆகிற சூழல் இன்றைக்கி இருக்குது இன்னொன்று வந்து அவரும் கிட்டத்தட்ட அமிதாப் மாதிரி தான் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வர்ற மாதிரி ஒரு காட்சி சார் நீங்கள் வந்துட்டு போங்கன்னா வரமாட்டார் அவருக்கு என்ன அதில் ரோல் இருக்குங்கிறத முதல்ல பார்ப்பாரு இப்போ பல பேர் வர்றாங்க இப்போ அப்படி தான் எல்லோரும் வராங்கன்னு நம்ம சொல்ல முடியாது சில பேர் மட்டும்தான் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வருவாங்க சில பேர் நட்புக்காக வருவாங்க சில பேர் பணத்துக்காக வருவாங்க சில பேர் தமிழை கூப்பிடுறாங்க தலையை காட்டுவோமே அப்படின்னு வருவாங்க பட் இந்த எல்லா கேட்டகரியும் தாண்டி தனக்குன்னு சில நிபந்தனைகள்லாம் வச்சுருப்பார் பக்கத்து ஸோ அதற்குள்ளே இங்கே இவங்க சொன்னது இந்த கதை எல்லாமே பொருந்தி வரும்போது அவர் உள்ளே வந்திருப்பார் நிச்சயமாக நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான் இந்த ஆடியோ லஞ்ச்சில் என்ன மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நியூஸ் எல்லாம் வந்துருக்கும் என்ன போடும்போது மொத்தமும் எல்லாமே வெளியில வந்துரும் அதனால் நம்ம என்ன நம்முடைய எதிர்பார்ப்பு ஒன்னு இருக்கு நிச்சயமா ரஜினி வந்து ஒரு கதை சொல்லுவாரு அந்த கதை யாரையாவது தாக்கும் அல்லது போட்டிரும் இது இது வந்து ஒரு விவாதமா மாறும் இதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு அவர் என்ன சொல்ல போறாரு என்ன இன்னைக்கு காலையில ஏர்போர்ட்ல அவர் வரும் பொழுது அரசியல் சர்பஸ்ல கேள்விகள் கேட்கறாங்க அரசியல் வேண்டாம்ட்டு போறாரு அவர் அப்போ இந்த மேடையில் அரசியல் அவர் பேச மாட்டார் ஆனால் விஜய் மாதிரி ஒரு நடிகர் தன் துறையிலேருந்தே வந்து இன்னைக்கு மாநாடு நாடுன்னு போகும் பொழுது அதை டச் பண்ணாமல் போகிறதும் சரியாக இருக்காது அது ஒரு விளம்பர யுக்தியாக அவருக்கு மாறும் அதெல்லாம் நினச்சி ஏதாவது சொல்லலாம் அல்லது புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தம்பி விஜய்க்கு வாழ்த்துக்கள்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதுமே அதுவே ஒரு பெரிய அரசியலாக இன்னைக்கு மாறும் ஸோ அதெல்லாம் என்ன நடக்கும்னு தெரியல வேட்டையனுடைய பிஸ்னஸ் சார் அது எப்படி வெளிநாட்டிலலாம் கண்டென்ட்லாம் போகிற அளவுக்கு இருக்கா இல்லை இன்னும் சில ஒர்க்கெல்லாம் எல்லாம் பெண்டிங்கில் இல்லை பிஸ்னஸ்ஸை பொறுத்த அளவுக்கு தெரியல நமக்கு இந்த ஏற்கனவே கிட் காம்பினேஷன் தானே இது ஜெயிலருக்கு பிறகு லால் சலாமை விட்டுருங்க அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க கூடாது ஜெயிலருக்கு பிறகு வர்ற ரஜினி படம் ஜெய்பீமுக்கு பிறகு வர்ற ஞானவல் படம் இப்போ இது ரெண்டும் தானே இன்னைக்கு விநியோகஸ்தர் மத்தியில் முக்கியமான விஷயமா இருக்கும் அப்போ ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு எல்லாமே வந்து வியாபாரம் ஆயிரும் ஸோ அதுல வந்து இவங்களுக்கு எந்த பயமும் லைக்காவை பொறுத்தளவுக்கு இருக்க இல்லை ஆனால் லைக்காவினுடைய முந்தைய படங்களுடைய தோல்வி இருக்கு இல்லையா அது வந்து காலை பிடிச்சி பின்னாடி எடுக்கும் இங்கே வந்து இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஆமாம் அந்த எதிர்பார்ப்பே அவங்களால ரீச் பண்ண முடியாது அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா இவங்க பின்னாடி கால பிடிச்சி இருப்பாங்க ஸோ அதெல்லாம் இருக்கும் அதையெல்லாம் கடந்து இப்போ அக்டோபர் டென்த்துன்னு இவங்க சொன்ன டேட்டுக்கு வந்துட்டு பெரிய ப்ளஸ் இல்லை பெண்டிங் ஒர்க் ஏதாவது பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது அதெல்லாம் சும்மா சின்ன சின்ன ஒர்க் இருக்குது அதை பல இடங்களில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ஒரு இடத்துல ஷூட்டிங்கோ அல்லது ஒரு இடத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷனோ நடந்துச்சுன்னா நம்ம யோசிக்கலாம் ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த வேலையில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ஸோ வேகமாக இருக்காங்க ஏன்னா இந்த பத்தாம் தேதி அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவான நேரம் தான் நான் நினைக்கிறேன் நான் சென்சாருக்கு போகிறதுக்கான டைமிங்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது அதுக்காக கேட்குறேன் இல்லை அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அக்டோபர் டென்த்துங்கிறத அவங்க முன்னாடியே டைரக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க அதே மாதிரி ரஜினி ரொம்ப கட்டன் ரைட்டாக சொல்லிட்டாரு கட்டாயம் இந்த படம் அக்டோபர் டென்த் வரணும்ன்ட்டு ஸோ இது ரெண்டும் சேர்ந்து அவங்கள ஓட வச்சிருக்கு ஸோ அதனால் சென்சாருங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இந்த படத்தில் நிறைய அரசியல் சம்மந்தப்பட்ட வசனங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் இது சென்சாரில் தப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கான வசனங்கள்லாம் உள்ளே இருக்கின்ற ஞானவேல் எழுதியிருக்கிறாருங்கும் பொழுது நிறைய சோசியல் தாட்ஸ் அதில் இருக்கும் ரொம்ப நெருப்பு பறக்கிற மாதிரி நிச்சயமாக எழுதியிருப்பார் இது ரஜினியின் அரசியலாக இருக்காது நிச்சயமாக ஞானவேலின் அரசியலாக இருக்கும் அது வந்து நியாயமாக இருக்கிற பட்சத்தில் சென்சார் ஒன்றும் செய்ய முடியாது இல்லை பார்க்கலாம் ஏன்னா சில வசனங்கள்லாம் ரஜினி சார் வந்து படிச்சு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி இது என்ன மீனிங்ல எழுதப்பட்டதுன்றதெல்லாம் கிராஸ் செக் பண்ணதெல்லாம் உண்டு அப்போ வந்து ஞானவேல் சொல்றது அக்செப்ட் பண்ணி நடிக்கிறாருன்னா ரஜினி சார் கொஞ்சம் மைண்ட் செட் வேற மாதிரி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா இல்ல நீங்க படம் முடிப்பு தளத்துல வந்து ஒரு டைலாக் கொடுத்து இதை எல்லாம் சொல்ல மாட்டாங்க இதை நீங்க சொல்லணும்னு வற்புறுத்த மாட்டாங்க உங்களுக்கு ஏற்கனவே அந்த பவுண்டரி ஸ்கிரிப்டை கொடுத்துருவாங்க கொடுத்துட்டு அதுக்கு டைம் கொடுப்பாங்க கதையாக சொல்லும் போது மேக்சிமம் வந்து இந்த கேரக்டர் என்ன பேச போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சிடும் அதுக்கு தான் டைலாக் எழுதுறாங்க ஏன்னா ரஜினி வந்து முனுக்கணும்னு சொன்னா கூட அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அங்க மாறும் ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல எதை வேணாலும் எழுத முடியாது அதுக்கப்புறம் நீங்கள் ரஜினியை பொறுத்த அளவுக்கு அவரும் சரியாக அவர் அவரை தேடி வர்ற இளம் நடிகர்களுக்கும் அவர் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துவிட்டால் டைரக்டர் சொல்கிறத கேளுங்கள் நீங்கள் வந்து அங்கே வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடாது இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னா சொல்லக்கூடாது அங்கே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய அட்வைஸாக இருக்குது அப்போது எல் எதுவாக இருந்தாலும் படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் அங்கே வந்துட்டாருன்னா அவங்க சொல்கிறது தான் அவர் கேட்பார் அதை அவரோட ப்ளஸ் எடுத்துக்கலாமா நிச்சயமாக ப்ளஸ் தானே நீங்கள் நினச்சி நினச்சி ஒரு மாத்திட்டே இருப்பாங்க சில நடிகர்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தாட்டில் வருவாங்க வந்துட்டு அவங்க நினச்சது அங்கே இல்லைன்னா ஏன் இப்படி இருக்குது இதை கொஞ்சம் மாற்றுங்க இந்த டைலாக் நான் பேச மாட்டேன் இப்படி நான் நடக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஆனால் ரஜினியை பொறுத்தளவுக்கு அது கிடையாது எல்லாமே வந்து டிஸ்கஷன்லேயே முடிச்சுட்டு வர இந்த படம் என்ன மாதிரி படம் என்ன மாதிரி டைலாக் வரும் நான் யாரை எதிர்த்து பேசுகிறேன் இது என்ன ஜாடை எல்லாமே அவர் அங்கே கேட்டு முடிச்சுட்டு இந்த கதையில் ஏதாவது கரெக்ஷன் தான் முன்னாடியே சொல்லுவார் எல்லாமே ஆகி ஃபைனலாக அவர் படித்து முடித்து ஓகே அப்படின்ட்டாருன்னா அதுக்கப்புறம் ஓகே தான் நான் ஸ்டாப் தான் அது இப்போ அவருக்கு இத்தனை வருஷம் அவர் நடித்து கம்ப்ளீட் ஆகுது அதுக்கு தனியாக விழா எடுக்க போகிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க அது எவ்வளோ நாளில் சார் நடக்கப்போகுது தானும் வருது இல்லை தான் நம்ம அந்த விஷயத்தை சொன்ன பிறகு தானுவுக்கே வந்து அடரா ஒரு பிரமாதமான ஐடியாவாக இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு இம்மிடியேட்டாக நாங்கள் பேசினதை கட் பண்ணி ரஜினி பார்வைக்கு அனுப்பிட்டார் அங்கேருந்து ஒரு நல்ல பதிலுக்காக அவர் காத்துட்டு இருக்காரு அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா மலை மலர்னு வேலைகளை ஆரம்பிச்சுருவாரு மேபி அது கூலிக்கு முன்னாடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார் கூலி ரிலீஸ்க்கு முன்னாடி நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது இருக்குது ஸோ அப்போ கண்டிப்பா இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு நாளைக்கு ஃபுல்லா தான் வயிறெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு நினைக்கிறேன் தெரியல என்னன்னு தெரியல சரி ஓகே சார்